வணக்கம் நண்பர்களே, நான் Easwaran பேசுகிறேன். இப்போ பொதுவாக சிங்கப்பூரில் இருக்கிறவங்க அவுட்டிங் போகணுன்னா ஏதாவது பெரிய ஷாப்பிங் மால் போவாங்க. ஆர்ச்சர்ட் ரோடு இல்லை டாகாஷிமாயா இல்லை ஹார்பர் ஃப்ரண்ட்டு அந்த மாதிரி போவாங்க. இல்லைன்னா பிக்னிக் ஸ்பாட்டுக்கு போவாங்க, டூரிஸ்ட்டு ஸ்பாட்டுக்கு. ஆனால் நாங்கள் வந்து எங்களுடைய ப்ரிஃபரன்ஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா சாங்கி ஏர்போர்ட்டு, குறிப்பாக சாங்கி ஏர்போர்ட் டெர்மினல் 1. அங்கே போனீங்கன்னா ஜுவல்லுன்னு ஒரு ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் இருக்குது. ஹியூஜ், ஆயிரக்கணக்கில் ஷாப்ஸ் இருக்குது அங்கே. அங்கே போனோம்னா நமக்கு பொழுது போகிறதே தெரியாது, அவ்வளோ எக்ஸைட்டிங்காக இருக்கும். ஸோ இப்போ ரீசெண்டாக அங்கே போயிருந்தோம். ஆக்சுவலாக இது வந்து சும்மா தான் போனோம், நம்ம யாருக்கும் சென்ட் ஆஃப் கொடுக்கவும் போகல, இல்லை யாரையும் ரிசீவ் பண்ணவும் போகல, சும்மா ஒரு அவுட்டிங் மாதிரி போனோம். அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. அதில் வந்து அந்த வாட்டர் ஃபால்ஸ் இருக்குங்க, அதாவது அந்த நீர்வீழ்ச்சின்னு சொல்லுவோம் இல்லையா, அது ஆர்டிஃபிஷியல், அது பண்ணியிருக்காங்க. ரொம்ப பிரமாதம் அது. அங்கே போனீங்கன்னா உங்களுக்கு பொழுது போகிறதே தெரியாது, மணிக்கணக்காக நிற்கலாம் நீங்கள், அவ்வளவு பிரமாதமாக இருக்கும். அது தவிர சில புதுமையான அம்சங்களும் நாங்கள் பார்த்தோம் இந்த தடவை. அதாவது அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த ஃப்ளவர்ஸ் வச்சுருக்காங்க அந்த டெர்மினல் உள்ளேயே. அதாவது it's enclosed area, not open to sunlight. அங்கே வந்து சூரியகாந்தி ஃப்ளவர்ஸ் வந்து வச்சுருக்காங்க, மலர்கள். நாங்கள் அது முதல்ல அது காகித பூன்னு தான் நினச்சோம். அதுக்கப்புறம் கிட்ட போய் பார்த்தா தான் அது நெஜ பூன்னு தெரிஞ்சுது. அது எப்படி அது ஒரு சூரியகாந்தினா அது சூரியனை பார்த்து தான் நோக்கும், அது திரும்பும். பட் எப்படி அந்த மாதிரி ஒரு ஷேடுக்குள்ளே வச்சுருக்காங்கன்னு தெரியல. அது வந்து பாட்டனிஸ்ட் யாராவது தான் எக்ஸ்பிளைன் பண்ணோம். இருந்தாலும் அது பார்க்குறதுக்கு ரொம்ப ஒரு அருமையாக இருந்தது. ஸோ இந்த சில வீடியோஸ் நீங்களும் பாருங்கள். அதே நேரம் உள்ளே இருக்கிற அந்த ஷாப்ஸும் அந்த செக்இன் ஏரியாவுக்குள்ளே இருக்கிற ஷாப்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நீட்டாக இருக்குங்க. ஸ்பிக் அண்ட் ஸ்பேனு, ஒரு தூசி தொப்பு பார்க்க முடியாது, அவ்வளோ சுத்தமாக இருக்கும் அது, அவ்வளோ வெல் மெயின்டைன்டு எல்லாமே. ஸோ இது வந்து நமக்கு ஒரு அனுபவம் தான் இது. ஸோ நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் சிங்கப்பூர் வந்தீங்கன்னா சாங்கி ஏர்போர்ட்டுக்குன்னு நீங்கள் போகணும் ஒரு தடவை. அதுக்குன்னு ஒரு தனியாக ஒரு ட்ரிப் அடிக்கணும், அதான் ரொம்ப நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். இது வந்து செக்இன் ஏரியா உள்ளே. ஸோ நாங்கள் மேலே இந்த பால்கனிலேருந்து பார்த்தோம். செக்இன் பண்ணவங்க அவங்க வண்டி தான் போக முடியும். அவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ கடைகள், காஃபி ஷாப்ஸு, வைன்ஸு, அப்புறம் டியூட்டி ஃப்ரீ ஷாப்ஸு, நிறையா பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸ் நிறையா இருக்குது அங்கே. இந்த ஃபவுண்டனை பார்க்குறதுக்கு அவ்வளோ ஆர்வம் எல்லாருக்கும். Not only tourist but locals கூட நிறைய பேர் வந்திருக்காங்கன்னு தான் தெரியுது. சும்மா அங்கே டைம் பாஸ் பண்ணலாம், ஒரு என்டர்டெய்னிங்காக இருக்கும் அப்படின்னு தான் வந்திருக்காங்க.
இது ஸ்டேர்கேஸ் ஏறி போனோம்னா 2-3 லெவல் இருக்குது. எங்கேருந்து வேணால் பார்க்கலாம் நம்ம. எல்லாருக்கும் ஒரு மெமரி மாதிரி ஃபோட்டோ எடுத்துக்கணும், செல்ஃபி எடுத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் எல்லாருக்கும் அதிகம். எல்லா நாட்டிலேருந்தும் வந்திருக்காங்க சுற்றுலா பயணிகளும். ஸோ அவங்களுக்கு வந்து இது ஒரு குதூகலமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸு. ஸோ அவங்க ஊருக்கு போனாங்கன்னா இதையே ஃபோட்டோலாம் போட்டு போட்டு பார்த்துப்பாங்க. இது எவ்வளோ பெரிய பேசின் மாதிரி இருக்குது பாருங்கள். கீழே ஒரு அண்டா மாதிரி இருக்குது. அதே தண்ணி தான் ரீசைக்கிள் ஆகுது. கீழே விழும், அது திருப்பி மேலே போயிடும், திருப்பி கீழே வரும். இருந்தாலும் பார்க்குறதுக்கு ஒரு பிரம்மாண்டமாக இருக்குது. எஸ்பெஷலி அந்த லாங் ஷாட்லேருந்து பார்த்தோம்னா ஒரு பெரிய டபரா மாதிரி இருக்குது. அதில் தண்ணி வந்து கலெக்ட் ஆகுது. அற்புதம். இதுவும் ஃபுல்லாக கண்ட்ரோல் வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி இந்த வெண்டர்ஸ் எல்லாம் வேர்க்கடலை பட்டாணி விற்கிறேன் அப்படின்லாம் உள்ளார வர முடியாது. ஸோ நீட்டாக இருக்கும். ஏன்னா குப்பை ஆயிரும் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா. அதனால் அவங்க வந்து யாருக்குமே அனுமதி கொடுக்கல. ஸோ வேணும்னா வாங்கிக்கிறது வந்து அந்த ஷாப்பிங்கில் தான் போய் வாங்கிக்கணும் நம்ம. இந்த இடம் வந்து பியூராக ஒரு விசிட்டர்ஸுக்கு என்டர்டெயின்மெண்ட்டுக்கு தான். No vendors allowed. பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குது. இது வந்து ஒரு லெவல் மேலே வந்திருக்கோம். I think 1 or 2 levels மேலே வந்திருக்கோம். அதனால் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா பனோரமிக் வியூ கிடைக்கும். மேலேருந்து பார்க்குற ஃபுல் வியூ கிடைக்கும். இந்த தண்ணீர் கொட்டுறது இல்லையா, அது வந்து கொஞ்சம் அப்படியே ஸ்ப்ரெட் ஆகும். ஸோ அந்த அட்மாஸ்ஃபியரே கொஞ்சம் கூல் ஆகிடும். You can feel the chillness. அவ்வளோ இதமாக இருக்கும் அது பார்க்க, ஃபீல் பண்ணுறதுக்கு. எல்லாம் ஃபென்டாஸ்டிக் வியூ. மேலே ஒரு ட்ரெயின் போகுது பாருங்கள். அது வந்து 3 கம்பார்ட்மெண்ட்ஸ் இருக்கும். அது வந்து வித்தின் டெர்மினல் டு டெர்மினல் போகும். அந்த மாதிரி ஸ்லோவாக போயிட்டுருக்கும் அது. அதில் போகிறதையும் இதை பார்க்குறதுக்கு வாய்ப்பு உண்டு.
சூரியகாந்தி பூக்களையும் பார்க்கலாம். கீழே ஏதோ சிவப்பு கலரில் ஏதோ ரெட் ரோஸ் போல் இருக்குது, ஏதோ அதுவும் பூத்துருக்கு. ரொம்ப ஒரு அருமையான ஒரு சீன் இது பார்க்குறதுக்கு. சன்ஃப்ளவர் சோஜோன் அப்படின்னு பேர் வச்சுட்டாங்க அட் சாங்கி ஏர்போர்ட். ஒரு நல்ல ஒரு இயற்கை காட்சியாக இருக்குது. அப்புறம் ஒரு அலங்கரிக்கப்பட்ட ஒரு கை ரிக்ஷா, அதுலேயும் வந்து சன்ஃப்ளவர்ஸை வச்சுருக்காங்க. எல்லாமே ரியல் தான், not flower இது இல்லை, பேப்பர் பூக்கள் இல்லை, நிஜ பூக்கள் தான். இது ஒரு வித்தியாசமான அனுபவம் நமக்கு பார்க்குறதுக்கு. நிறைய பேர் வந்து ஃபோட்டோ எல்லாம் எடுத்துட்டாங்க, இதெல்லாம் செல்ஃபி எல்லாம் எடுத்துனாங்க. அப்புறம் வியூவிங் மால்னு ஒன்று இருக்குது மாடியில். அங்கே போனோம்னா அந்த ஃபீல்டையே பார்க்கலாம். அதாவது ஏரோப்ளேன் டேக் ஆஃப் ஆகிறது, லேண்டிங் ஆகிறது, அதெல்லாம் லைவாக பார்க்க முடியும். ஸோ இப்போ ஒரு ஸ்கூட்டு ஏரோப்ளேன் வந்து I think prepare ஆகுதுன்னு நினைக்கிறேன், டேக் ஆஃப் பண்ணுறதுக்கு வருது, பேசஞ்சரை கூட்டிக்கிறதுக்கு. அதனால் ரன்வேல ஸ்லோவாக வருது, வந்து நிற்கும், பேசஞ்சர்ஸ் ஏறிப்பாங்க, அப்புறம் டேக் ஆஃப் ஆகும். அது அந்த ஸ்பாட்டுக்கு வந்தோடனே அந்த வெஸ்டிபூல்னு சொல்கிறோம் இல்லையா, அதை வந்து கனெக்ட் பண்ணிவிடுவாங்க ஏரோப்ளேனில். அப்புறம் பேசஞ்சர்ஸ் ஏறலாம். மேலே ஒரு ஃப்ளைட் இப்போ தான் டேக் ஆஃப் ஆகி போயிட்டுருக்கு. கருப்பாக தெரியுது, கொஞ்சம் ஜூம் பண்ணி பார்த்தா கிட்டக்க தெரியும். என்ன ஃப்ளைட்னு தெரியல. அது ஏர்போன் ஆயிடுச்சு இப்போதைக்கு. அது அருமையான கண்டுபிடிப்புங்க ஏரோப்ளேனுங்கிறது. இதெல்லாம் மற்ற ஏர்லைன்ஸ் ரெடியாக நிற்குது, ப்ராப்ளி டேக் ஆஃப்காக தான் வெயிட் பண்ணுதுன்னு நினைக்கிறேன். இதுவும் இன்னொரு ஏரோப்ளேன் வந்து டேக் ஆஃப் ஆகிருக்கு. இது என்னன்னு தெரில, டிஹெச்எல்லாம் என்னன்னு தெரில, தூரக்கேன்னு பார்த்தா தெரியல. ஆனால் கீழே வந்து டிஹெச்எல்லாம் வெயிட் பண்ணுது, ப்ராப்ளி அது டேக் ஆஃப் ஆகுமோன்னு தெரில. ஸோ இந்த மாதிரி டேக் ஆஃபு லேண்டிங் எல்லாம் பார்க்க முடியுது. இதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு அசாதாரணமான அனுபவம். யூஸ்வலாக ஏர்போர்ட்டுக்கு போகணுன்னாலே சில பேர் சில இதில் வந்து டிக்கெட்டு சார்ஜ் போடுவாங்க. இங்கே அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
சரி, இன்னொரு ரவுண்டு ஏர்போர்ட்டுக்குள்ளே வருவோம். அந்த ஜுவல் சாங்கிக்குள்ளே நம்ம இன்னும் டீப்பாக போகல, ஜஸ்ட் அவுட்ஸ்கர்ட்ஸில் தான் இருக்கோம் ஜுவல் சாங்கியில். இங்கேயே நிறைய கடைங்க இருக்குது. Coffee Bean and Tea Leaf, ரொம்ப ஹை கிளாஸ் எல்லாமே இங்கே, எல்லாம் top class quality, absolutely unadulterated, pure, hygienic. இதில் வந்து ரொம்ப கும்பலும் கிடையாது, வஜ வஜ வஜன்னு லிமிட்டடாக தான் இருக்காங்க எல்லோரும். ஸோ அது வந்து நமக்கும் ஒரு சென்ஸ் ஆஃப் ரிலீஃப் கொடுக்குது, ரொம்ப கும்பலில் மாட்டிக்காமல். இந்த பெல்ட்ஸ் இது வந்து இறங்குறவங்களுக்கு வெளியே வர்றதுக்கான வழி இது. காஃபி பிரியர்களுக்கு அராபிகா ஒரு சூப்பர் காஃபி குடித்தோம் இந்த கடையில். இது வந்து சிங்கப்பூருக்கு டூரிஸ்ட்டாக வர்றவங்க ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணாங்கன்னா அது ஜிஎஸ்டி பே பண்ணுவாங்க, அதை வந்து கிளைம் பண்ணிடலாம் இங்கே. ஏன்னா டூரிஸ்ட்டுக்கு சார்ஜ் பண்ணக்கூடாதுங்கிற ஒரு எண்ணத்தில் தான் அவங்க வந்து ஜிஎஸ்டி ரீஃபண்டு கொடுத்துட்றாங்க. ஸோ அதுக்கான பில்லு, பாஸ்போர்ட்டு அதெல்லாம் கொடுத்தீங்கன்னா அந்த ஜிஎஸ்டி போர்ஷனை ரீஃபண்ட் பண்ணுவாங்க. தரையை பாருங்கள் எவ்வளோ டால் அடிக்குது, அவ்வளோ க்ளீனாக இருக்குது ஏர்போர்ட்டு. அப்படியே கண்ணில் ஒத்திக்கலாம் போல் இருக்குது. ஃபேன்டாஸ்டிக். கிளம்புறதுக்கு முன்னால் இன்னொரு தடவை ஃபவுண்டனை பார்த்துடலாம் அப்படின்னு ஒரு ஆசை. சரின்னு திரும்பி வந்து பார்த்தோம். செடி கொடியெல்லாம் இயற்கை எழில் அப்படியே பிரமாதமாக இருக்குது. க்ரீனரிங்கிறது இதுதான். இந்தியன் டூரிஸ்ட் நிறைய பேர் இருக்காங்க இதில். வேறு வேறு லெவல்ஸ் இருக்குது பாருங்கள், 2-3 லெவல் இருக்குது இங்கே. எல்லோரும் அங்கங்கேருந்து ஃபோட்டோ எடுக்கிறாங்க, வீடியோ எடுக்கிறாங்க, எல்லாம் பண்ணிக்கிறாங்க. It's going to serve as a memory for them back in their country. இது வந்து அப்படியே மன நிறைவு கொடுத்ததுங்க.